வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து கன்னிராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு பரிகாரம் என்னன்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள்னு, அஸ்தமம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில பார்த்தீங்கன்னா ராசியில சுக்கிரனே, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாயினே, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனே புதனே, ரணருண ரோகஸ்தானத்துல சனினே ராகுனு, லாபஸ்தானத்துல குருன்னு, அயன சயன போகஸ்தானத்துல கேதுன்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா அடுத்த முப்பது நாட்களும் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் இருந்தால் இனி அது குறைந்துடும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு பின்னாடி நீங்கிடும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்திலும் லேசாக எடுத்துக்கொள்வது தாங்க நல்லது. வழக்கு விவகாரங்களை தாமதமான போக்கு உண்டாகும். நிர்பந்தங்கள் வெளியூர் செல்லக்கூடிய பயணமாக அமையலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த சிக்கல் ஏற்பட்டு பின்னர் பார்த்தீங்கன்னா சரியாகிடுங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பக்கூடிய நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டும்னு கவலை உங்களுக்கு உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசி பழகுங்க. குடும்பத்தில் இருப்பவங்களால் வீண் பழி ஏற்பட்ட வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத செலவு உங்களுக்கு உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு மனஸ்தாபங்கள் வரக்கூடும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை ரொம்ப கவனமாக இருங்க. ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலும் அதன் மூலம் நன்மை தாங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றக்கான நீங்க ஆர்வம் காட்ட வேண்டும். விளையாட்டு போட்டிகளோ திறமை உங்களுக்கு வெளிப்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தன்னுடன் பழகுவங்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்னு உங்களுக்கு எண்ணம் அதிகளவில் உண்டாகும். நிதானமாக பேசுவது காரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். மற்றவர்களுடைய காரியங்களை ஈடுபடும் போது கவனமாக இருங்க. உழைப்பு வீணாகாதுங்க. அதற்கேற்ற பல நிச்சயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைத்திடும். திட்டமிட்டு எதையும் செய்வது தான் நல்லது. வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க. நல்லபடியான லாபத்தை பெறலாம். வாடிக்கையாளர்களை இந்த நேரத்துல அனுசரித்து சென்றீங்கன்னா அதிகப்படியான விற்பனை உண்டாகும். மேலும் பார்த்தீங்கன்னா கடனுக்கு பொருட்களை அனுப்பும் போது எச்சரிக்கையாக இருங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதலாக உழைக்க வேண்டியதாக அமையும். மேல் அதிகாரிகளுக்குடன் கவனமாக பேசி பழகுங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாம அனுசரித்து செல்வது நல்லதுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். கோபத்தை குறைத்து கொள்வது தான் நல்லது. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா மிகவும் நன்மை அளித்திடும். மேலும் பார்த்தீங்கன்னா தொடர் பணிகளால் களைப்படைவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வாழ்க்கையில முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க. பார்த்தீங்கன்னா எதிலுமே சாதகமான நிலை உண்டாகும். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்க போகுது. பணவரத்து அதிகரிக்குங்க. வாக்கு வன்மை ஏற்பட்டிருக்கு. உங்க பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க. தொலை தூரத்துல இருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் பெறுவீங்க. லாபம் கூடுதலாக கிடைக்கும். பழைய பாக்கிகளை வசூலிப்பீங்க. வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பார்த்தீங்கன்னா முயற்சி செய்தீங்கன்னா கிடைத்திடும். பணியாளர்கள் மூலம் நன்மைகள் தான் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்ட பெறுவீங்க. கௌரவமும் உங்களுக்கு கூடுங்க. நிலுவைத் தொகை வந்து சேரப்போகுது. பதவி உயர்வு கிடைத்திடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் இனி அதிகரிக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். அதே போல பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கலாம், இல்லைன்னா புதுப்பிக்கக்கூடிய பணியில இந்த நேரத்தில் ஈடுபடலாம். பயணம் மூலம் சாதகமான பலனை பெறுவீங்க. குடும்பத்துல சுப காரியங்கள் நடைபெற போகுது. பெண்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூட போகுது. தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலாக உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில இருந்தீங்கன்னா சீரான நிலையில இருக்கும். அதிக சீரத்தை எடுத்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைத்திடும். பணப்புழக்கத்தை கடந்த காலத்தை விட இந்த காலம் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு அனைத்தும் நீங்க பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில திறமை அதிகரிக்கும். உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைத்திடுங்க. மனதில் உங்களுக்கான தைரியம் அதிக அளவில் உண்டாகும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. இதனால் மன நிம்மதி ஏற்படும். தொலை தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதனால் அனுகூலமான பலன்களும் தான் உண்டாகும். மேலும் பார்த்தீங்கன்னா துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்து வந்த பகை நீ நீங்கிடும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்களும் தீரப்போகுது. பணவரத்து கூடுதலாக கிடைத்திடும். அரசாங்கம் மூலம் லாபம் பெறுவீங்க. நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன் கிடைத்திடும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளை வசூலிப்பீங்க. தொழில் தொடர்பான பிரச்சனையை தீர்ந்துடும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பணி தொடர்பான கஷ்டங்கள் குறைய தொடங்கும். தொடர்ந்து நீங்கள் வியாழக்கிழமை நாட்களை தட்சிணாமூர்த்திக்கு வணங்கிட்டு வயதானவங்களுக்கு உதவிகள் செய்து வருவது எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக்கிடும். செல்வ நவம்பர் மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருப்பாங்க. இதில் சூரியன் நீச்சமடைந்தாலோ நீச்சபங்க ராஜயோகத்தை கிடைக்க போகுது. சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுதுங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகுது.
அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்க இருக்குது. ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பதால குருவின் பார்வையும் அமைய போகுது. இதனால பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துடுங்க. இதனால அரசு அரசியலில் இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் உண்டாகும். கிரக நிலை மாற்றங்கள் அனைத்து ராசிகளும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைப்போகுதுன்னா உங்க ராசி லக்னத்திற்கு அருமையான மாதமாக அமைந்திருக்குதுங்க. உங்களுடைய அடையாளமாக இருக்கும் புதன் பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல சுக்கிரனோடு சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தோடு பயணம் செய்ய போறாரு. செல்வ செழிப்பு அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. பணவரவும் பார்த்தீங்கன்னா அபரிவிதமாக இருக்குங்க. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைத்திடும். சொந்த பந்தங்கள் கூட பிறந்தவர்களுடனான பிரச்சனைகள் எல்லாம் நீங்க கையெழுத்து போடுவாங்க. இனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போறாங்க. செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையில இருப்பதால சொத்து பிரச்சனைகள் இருந்தா அது நீங்கிடும். கிரகங்கள் வலுவாக இருப்பதால சொத்து சார்ந்த விஷயங்கள், பணம், குடும்பம் சார்ந்த விஷயங்களை பாக பிரிவினைகளை செய்வது நன்மை அளிக்கும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால தந்தை மூலமாக செயல்படுவது உங்களுக்கான சாதகமான அமைப்பை கொடுத்துடுங்க. முயற்சியை கைவிடாமல் செய்வது நல்லது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் ஜெயித்துட்டு தான் அடுத்த நீ வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு உண்டாயிருக்கு. மன ரீதியாக பார்த்தீங்கன்னா மன தைரியத்தை கொடுத்துடும். கூட பிறந்தவங்களால நன்மை அதிகளவில் இந்த நேரத்தில் ஏற்படும். எதை தொட்டாலும் வெற்றி உங்களுக்கு தாங்க. பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீசபங்க ராஜயோகத்தை பெற்று மூணாம் வீட்டுக்கு வந்து குரு பார்வையில நிற்பதால அருண்டின் அதிபதி மறைந்து குரு பார்வை பெறும்போது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துங்க. பயணங்கள் மூலமாக சந்தோஷம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த நேரத்துல குடும்பத்துல அன்பு பெருகிடும். குடும்பத்துல இருந்து வந்த இருள் நீங்கிடுங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா நாலு ஏழுக்கு உடையவர். பதினோராம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வக்கரமாவதால குடும்பம், கணவன் மனைவி, வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள்ல பதினோராம் தேதிக்கு பேரு உள்ள பேசி முடித்து கொள்வது தான் நல்லது. அதற்கு பிறகு செய்தா மெதுவாக தாங்க நடக்கும். சனி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தியாகுது. சனி வக்கரமாக இருந்தா கடன், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வரை அற்புதமாக அமையும். அதற்கு பிறகு ஸ்லோவாக தாங்க நடக்க ஆரம்பிக்கும். உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தாலே யோகம் அதிகமான வேலை செய்யும். இல்லைன்னா இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா யோகம் உண்டாகும். வாக்கு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய நன்றாக இருப்பதால உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இனி அதிகரிக்குங்க. உங்களுடைய செயலுக்கு பெயர் புகழ் ஏற்படும். எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைந்திருக்கு. ராசிக்காரர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா புதனின் ஆதிக்கம் உங்க ராசியில இருப்பதால புதனின் அருள் பெற நீங்க குபேர வழிபாடு, பிரதோஷ வழிபாடு, சனி பயிற்சி பரிகாரங்களை செய்வது ரொம்ப நல்லது. பழுப்பு பச்சை நிறங்களை அணிவதும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை சேர்ப்பதும் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. நீங்க பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாட்கள்ல பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரகநிலை மாற்றம் பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் கன்னிராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.